ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் நாற்பத்தி மூணாவது அதிகாரம் நாலாவது வசனம். நீ என் பார்வைக்கு அருமையானபடியால் கனம் பெற்றாய். ஆம் தேவஜனமே, நாம் தேவனுடைய பார்வைக்கு அருமையாயிருக்கிறபடினாலே கர்த்தர் கனத்தை கொடுக்கிறவராயிருக்கிறார். பாருங்கள், அந்த சமாரியா ஸ்திரீயை குறித்து யோவான் எழுதின சுவிசேஷம் நாலாவது அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். அவள் கர்த்தருடைய பார்வைக்கு அருமையானவளாய் இருந்தாள். எப்படி அருமையானவளாய் இருந்தாள் என்று சொன்னால், அவருடைய தாகத்திற்கு, ஆத்தும தாகத்திற்கு அவர் அவள் தண்ணீர் கொடுக்கிறவளாய் இருந்தாள். அந்த சமாரியா முழுவதும் தேவனுடைய வார்த்தையை சொல்லுகிறவளாய் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆம் தேவ ஜனமே, அவள் கர்த்தருடைய பார்வைக்கு அருமையாய் இருக்கிறபடினாலே சுவிசேஷகியாய் சமாரியா நாட்டை ரட்சிப்பதற்கு அவர் ஒரு அவள் ஒரு வழி வாசலாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு பாவியாய் இருந்த மரியாள் தேவனுடைய பாதத்திலே நலதம் தைலத்தை ஊற்றுகிற பொழுது கர்த்தர் அவளை கனத்தோடு பார்க்கிறார். அவளை அருமையாய் கர்த்தர் எண்ணினபடியினால்தான் உலகம் அவளை பாவி என்று தீர்த்தது. ஆனால் கர்த்தர் அவளை அருமையானவள் என்று எண்ணினபடியினாலே ஒரு கனத்தை கொடுக்கிறார். அவருடைய பாதத்தை தொட்டு அந்த நறுமண தைலத்தை பூசுவதற்கு கிருபையை கர்த்தர் கொடுக்கிறார். இந்த சுவிசேஷம் எங்கெங்கு பிரசங்கிக்கப்படுமோ அங்கெங்கெல்லாம் அவள் வருவாள் என்று, அவள் நினைவு கூறப்படுவாள் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். இவர்கள் இருவரும் உலகத்தின் பார்வைக்கு கனமில்லாதவர்கள். உலகம் அவர்களை பாவி என்றும் உலகம் அவர்களை தள்ளிவிடப்பட்டவர்கள் என்றும் சொல்லுகிறது. ஆனால் கர்த்தர் இவர்கள் இருவரையும் அவர் கனத்தை கொடுக்கிறதை, ஆசீர்வதிக்கிறதை பார்க்கிறோம். ஆம் தேவ ஜனமே, இன்றைக்கும் உலகம் உங்களை எப்படிப்பட்ட வார்த்தைகளினாலும் உங்களை கேவலப்படுத்தலாம், அசிங்கப்படுத்தலாம். அதையெல்லாம் குறித்து நீங்கள் கவலைப்படாதீர்கள். அவருடைய பார்வைக்கு நீங்கள் அருமையாய் இருக்கிறபடியினாலே ரட்சிப்பை கொடுத்திருக்கிறார், உங்களை மகிமைப்படுத்தி இருக்கிறார், உங்களை இன்னும் உயர்த்துவார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக நீ என் பார்வைக்கு அருமையானபடியால் கனம் பெற்றாய் என்று நீர் சொல்லியிருக்கிறீரே ராஜா. அந்த கனத்தை அப்பா ஸ்தோத்திரம் எங்களுக்கு கொடுத்து உம்முடைய பார்வைக்கு எங்களை அருமையாய் நீர் தெரிந்து கொண்டதற்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறோம், நன்றி என்று சொல்லுகிறோம் ராஜா. எங்களுக்கு கனத்தை கொடுத்து எங்களை மேன்மைப்படுத்தி இருக்கிற எங்கள் தேவனை, எங்கள் இரட்சகரை நாங்கள் போற்றி புகழ்ந்து இந்த நாளிலே ஆரம்பிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.